அப்பா மன்னிச்சிருங்கப்பா, இதுக்கு மேல என்னால முடியல, வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணு இன்னைக்கு இறந்து போயிருக்காங்க. இதே மாதிரி பல கேசஸ் என்னைக்கும் கேட்டுட்டு தாங்க இருக்கும். எனக்கு இருக்கிற ஒரே கேள்வி, உண்மையிலே நம்ம விமனுக்கு ஃப்ரீடம் கிடைச்சிடுச்சா? இன்னைக்கும் ஏதோ ஒரு மூலையில அட்ஜஸ்ட் பண்ணி வாழ்ந்துட்டு இருக்கிறேன் அப்படிங்கிற பொண்ணுங்க தான் நியர்லி நைன்டி பர்சன்ட் அப்படின்னு சொல்லலாம். இந்த சோ கால்டு மெரைட்டல் லைஃப், கல்யாண வாழ்க்கையில ஒரு பத்து பர்சன்ட் விமன் ஜெனுவனா சந்தோஷமா இருக்காங்கன்னு சொல்லலாம். But is it worth it? பெண்ணா பிறந்து அவளுக்கு ஒரு கல்வி கொடுத்து நிறைய திறமையை வளர்த்து ஒரு கடைசியா ஒரு லைஃப் லாங் வாழ போற ஒரு பார்ட்னர்னு வரும்போது ஒரு டிசர்விங்கான பர்சன் கூட இருக்கணுமா வேண்டாமா? இல்லைன்னா நிம்மதியா சந்தோஷமா சிங்கிளாவே வாழ்ந்துட்டு போயிடலாம் இல்லையா? யோசிங்க கேர்ள்ஸ். இதுக்கு மேலும் இந்த சொசைட்டி வந்து நம்பிட்டு இருக்கிறத விட நீங்க நீங்களா உங்களுடைய டிசிஷன்ஸ் அண்ட் சாய்ஸஸ் எடுக்கிறது நல்லது.